தம்பி, என்ன தம்பி பாக்குறீங்க?
ஏய், இல்லண்ணே, அப்பல இருந்து விசில் அடிச்சுட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு எவ்வளோண்ணே சம்பளம்?
எனக்கு என்ன தம்பி, 3 வேளை சோறு போட்டு 500 ரூபா சம்பளம் தராங்க தம்பி.
ஐயோ, நம்மளாம் 500 ரூபாய்க்கு நாய் போடாத போட போட வேண்டியது.
மாப்பிள, கம்முன்னு நம்மளும் இவன மாதிரி விசில் அடிச்சுட்டு போயிடலாம் போலயே.
ஏய், என்ன சொன்ன? நீ விசில் ஊதுவியா?
என் மாப்பிள்ள அடிக்கிற விசில அடி மச்சான்.
ஏய், அந்த விசில எவன் வேணாலும் ஊதலாம். இதை 1 மணி நேரம் ஊது, என்னோட ஒரு நாள் சம்பளத்தை உனக்கு கொடுத்துறேன்டா. வா.
மாப்பிள,
500 ரூபா.
500 ரூபாடா?
அடிச்சுடு.
கொடுங்க மாப்பிள.
எந்த வேலையும் ஈஸி கிடையாது தம்பி. வெளியிருந்து பார்க்க தான் ஈஸியா தெரியும். அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு. கொடு.